ஹாய் குட்டீஸ், ஆச்சினிக்கு ஒரு குட்டி கதை. பரமாத்மா குருவும் 5 சீடர்களும். 5 சீடர்கள் பேர் ஆச்சி என்னென்னு சொல்லியிருக்கேன்? முட்டாள், மடையன், மட்டி, மூடன், பேயன். 5 சீடர்கள். ஒரு நாள் என்னென்னா, ஒவ்வொரு ஊருக்காக போய் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல. ஒரு நாள் குரு என்ன சொல்கிறாரு, நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்ததில் என் ட்ரெஸ்ஸஸ்லாம் கிழிஞ்சிருச்சு, என் ட்ரெஸ்ஸெல்லாம் தைக்கணும், அதனால் போய் ஒரு அழகான தையல் ஊசி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் 5 பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் ரூபாயை கொடுத்து போய் வாங்கிட்டு வாங்கன்னு 5 பேரையும் அனுப்புகிறார். இவங்களும் என்ன பண்ணுறாங்க, 5 பேரும் அந்த கடைத்தெருக்கு போகிறாங்க. இப்போ கடைத்தெருன்னா நிறைய கடைகள் இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த ஊரில் இருக்க கடைத்தெருக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு கடையில் கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு ஒரு தையல் ஊசி கொடுங்க அப்படின்னு. உடனே கடைக்காரரும் ஒரு ஊசி எடுத்து கொடுத்துட்டு, தையல் ஊசி இங்கே பார்த்துருப்பீங்கல்ல, ஒல்லிய தின்ன இருக்கும்ல, அந்த ஊசி எடுத்து கொடுத்துட்டு ஒரு காசு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த மடையன்றவர் பார்க்குறாரு, ஐயய்யா என்ன சின்னோண்டு ஒரு சின்ன கம்பியை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால், ஆமாப்பா இதாப்பா ஊசின்னு. அதெல்லாம் கிடையாது, நீங்கள் ஏமாற்ற பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீதி சீடர்கிட்ட காமிக்கிறார். நம்ம குரு ரொம்ப புத்திசாலி, ரொம்ப பிரெயின். அவர் இத்தனோண்டு கம்பியை வாங்குறதுக்கா 5 பேரையும் அனுப்புவார்? இதுக்கு நான் மட்டும் போதும்ல, எதுக்கு 5 பேரையும் அனுப்புனார்? அப்போ ஏதோ அது பெரிய பொருளாக தான் இருக்கும், இந்த கடைக்காரர் நம்மளை ஏமாற்ற பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊசியை நீயே வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு பக்கத்து கடைக்கு போகிறார். அவரும் அதே தையல் ஊசி கட்டின அதே ஊசி எடுத்து கொடுக்குறாரு. உடனே அவர் கூடயும் சண்டை போட்டு, நீங்கள் என்ன என்னை ஏமாற்ற பார்க்குறீங்களா, இந்தாங்க பிடிங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இப்படி வரிசையாக ஒவ்வொரு கடையாக கேட்குறாரு. இந்த 5 பேரும் கேட்டே போகிறாங்க. இது ஆப்போசிட் கடையில் ஒருத்தர் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அடடா, எவ்வளவு அறிவாளிகளாக இருக்காங்க இவங்க, எவ்வளவு பிரெயினியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு சிரிச்சுட்டே இருக்கிறார். கடைசியில் அவர் கடைக்கு வர்றாங்க. அவர் கடைக்கு வந்து, ஐயா எங்களுக்கு ஒரு தையல் ஊசி கொடுங்க அப்படின்னு. அவர் பார்த்தார். சரி இவங்கள வேறு என்ன பண்ணுறது, புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பெரிய பனைமரம் இருந்தது. பனைமரம் பார்த்துருப்பீங்க, நம்ம நொங்கு எல்லாம் சாப்பிட்றோம்ல, மரம் எவ்வளோ ஹைட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மரத்தை கட் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த மரத்தை காமிக்கிறார். அதுதான் நீங்கள் கேட்ட தையல் ஊசி, எனக்கு காசு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிட்டு அந்த தையல் ஊசி நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்றாரு. ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு, 5 பேருக்கும் செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு. இவர் தான் ரொம்ப அறிவாளின்னு சொல்லி அந்த பனைமரத்தை எல்லாரும் தூக்கி ஷோல்டரில் வச்சுட்டு 5 பேரும் வெயிட்டு ஷோல்டரில் வச்சுட்டு கொண்டு போய் பரமாத்மா குரு காலில் டொமார்னு போடுறாங்க. குரு பயந்துட்டார். என்னது இது அப்படி கேட்குறாரு. குருவே நீங்கள் கேட்ட தையல் ஊசி அப்படின்னு.
குருக்கு கோபம் வந்துருச்சு. என்ன நீங்கள் அறிவில்லாதவங்களா இருக்கீங்க 5 பேரும், இதுவா தையல் ஊசி, உங்களுக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லையா அப்படின்னு குரு திட்டுறார். உடனே சீடர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்ன குருவே, எல்லாரும் எங்களை ஏமாற்ற பார்த்தாங்க, அதில் ஒரு கடைக்காரர் தான் ரொம்ப புத்திசாலி, அவர் தான் இந்த கரெக்டாக இந்த தையல் ஊசி எங்களுக்கு கொடுத்தாரு, அப்போ அவர் என்ன அறிவு இல்லையா அவருக்கு, ஏன்னா நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு 5 பேர் கத்துறாங்க. உடனே குருக்கு டவுட் வந்துருச்சு, ஒருவேளை இதுதான் தையல் ஊசியாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். தைக்கிறத மறந்துட்டார். இதுதான் தையல் ஊசியா என்னன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இவங்க யாருமே தையல் ஊசியை பார்த்ததில்ல, அந்த ஊசி எப்படி இருக்குன்னு அவங்க எல்லாருக்கும் தெரியல. அதனால அந்த பனைமரத்தை போய் தையல் ஊசின்னு நினச்சிட்டு குருவும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டார். சரியா ஆச்சி, நெக்ஸ்ட்டு வேற ஒரு கதையோட வரேன். சரியா?